மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses apply now.
Doctor Srivarma's அனைத்து நோய்களுக்குமான குணம்.
நடுநிலை அல்லாத ஒரு கிரகத்துக்கு ராகுன்னு பேருங்க. அது என்ன நடுநிலை அல்லாத அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படி ஒன்றும் கருப்புன்னு சொல்ல முடியாது, அப்படி ஒன்றும் சிகப்புன்னு சொல்ல முடியாது. நவ கிரகங்கள் இல்லைங்க. சனியை பார்த்து தான் எல்லாரும் பெரிய கிரகம், ரொம்ப பலமான கிரகம், அது அவர் கெடுத்தாருன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அவரை விட பன்மடங்கு கெடுதல்களை செய்யக்கூடிய ஒரு கிரகம்னா ராகு. அப்படி நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குருவையும் சுக்கிரனையும் தூக்கி இவர் அவர் பெரும் அவங்க பெருமையை நம்ம பாடுறது எல்லா மீடியாக்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஜோதிடம் அப்படின்னாலே அது குரு தாங்க, ரொம்ப நல்ல மனுஷங்க. sukran நம்ம ஆள்பா வரலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கிற ஒரு காலகட்டத்தில் ராகு ஒரு சுப அமைப்புகள்ல இருந்து நல்ல இடத்துல அமர்ந்துட்டாருன்னா அவர் ஒரு நாற்பது குரு ஒரு அறுபது சுக்கிரனுக்கு சமம். அப்போ ராகுங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கெட்ட அசுரன், ஒரு அற்புதமான தேவன் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிடலாம். உங்கள் ஜாதகத்தை பொறுத்து அவர் அற்புதமான தேவனா இல்லை கொடூரமான அசுரனாங்கிறது அது உங்கள் ஜாதகத்தை பொறுத்தது. சரிங்களா?
சார், இப்ப வந்து மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஒன்னாம் பாவத்துல ராகு இருந்தார் அப்படின்னா என்ன மாதிரியான நன்மைகளை செய்வார்?
மேஷ லக்னத்திற்கு ஒன்றில் இருக்காருன்னா மேஷத்துலேயே அவர் அமர்றாருன்னு அர்த்தம். மேஷ ராசியிலேயே அமர்றாருன்னு அர்த்தம் ஒன்றாம் இடத்துல. இப்போ பாருங்க, மேஷ லக்னத்து அதிபதி செவ்வாய்க்கும் ராகுவுக்கும் பெருசாக தீமையும் கிடையாது, நட்பும் கிடையாது. ஒரு நார்மலான அண்டர்ஸ்டாண்டிங்கான கிரகங்கள். ஆனால் மேஷத்துல ராகு அமர்றது அப்படிங்கிறது ஒரு
மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இரண்டாம் பாவகத்துல வந்து ராகு இருந்தார் அப்படின்னா என்ன மாதிரியான நன்மைகளையும் தீமைகளையும் செய்வார்?
இப்போ இதை நம்ம ரெண்டா எடுத்துக்கிடலாம். இந்த ராகு வந்து ரெண்டாம் வீட்டில் அமர்றதுங்கிறது பொருளாதார ரீதியாக சிறப்பை தரும். சரிங்களா? ஏன்னா ராகு வந்து எந்த ஒரு பாவகத்தில் அமர்ந்தாலும் அது சார்ந்த பொருள் காரகத்துவத்தை அளித்து உயிர் காரகத்துவத்தை கெடுப்பார்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக jothidar yogi jayaprakash சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவா ராகுவினுடைய பலன் அப்படின்னா அது என்னது சார்?
நம்ம ஒவ்வொரு கிரகத்துக்குன்னு ஒவ்வொரு காரகத்துவம் இருக்குங்க. ராகு எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடுநிலை அல்லாத ஒரு கிரகத்துக்கு ராகுன்னு பேருங்க. அது என்ன நடுநிலை அல்லாத அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படி ஒன்றும் கருப்புன்னு சொல்ல முடியாது, அப்படி ஒன்றும் சிகப்புன்னு சொல்ல முடியாது அப்படின்னு நம்ம ஒரு காமெடியை நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி தான் ராகு வந்து நல்லவர்னு சொல்ல முடியாது, அதே நேரத்தில் கெட்டவர்னு சொல்லிட முடியாது. அவங்க அவங்களுடைய பிறப்பு கர்மாவை பொறுத்து அவர் எந்த இடத்துல அமர்றார். இப்போ பாருங்களேன், ஒரு ஒரு பாட்டு கூட அழகாக வரும். பரமசிவனோட கழுத்துலேருந்து பாம்பு வந்து கருடனை கேட்டது அப்படின்னு சொல்லிட்டு. பாம்புக்கு கருடனை விட பலமா அப்படின்னு கேட்டால் பலம் கிடையாது. ஆனால் இருக்கிற இடம் பலமான இடம், சரிங்களா? தொட முடியாத இடம். அந்த மாதிரியான அமைப்புகள்ல இந்த ராகு அமர்ற இடத்தை பொறுத்து நல்லவர் கெட்டவர்னு எப்படி வேணாலும் கொண்டு போயிடலாம். ஆனால் நவ கிரகங்கள் இல்லைங்க. சனியை பார்த்து தான் எல்லாரும் பெரிய கிரகம், ரொம்ப பலமான கிரகம், அது அவர் கெடுத்தாருன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அவரை விட பன்மடங்கு கெடுதல்களை செய்யக்கூடிய ஒரு கிரகம்னா ராகு. அப்படி நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குருவையும் சுக்கிரனையும் தூக்கி இவர் அவர் பெரும் அவங்க பெருமையை நம்ம பாடுறது எல்லா மீடியாக்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஜோதிடம் அப்படின்னாலே அது குரு தாங்க, ரொம்ப நல்ல மனுஷங்க. sukran நம்ம ஆள்பா வரலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கிற ஒரு காலகட்டத்தில் ராகு ஒரு சுப அமைப்புகள்ல இருந்து ஒரு நெல் நல்ல இடத்துல அமர்ந்துட்டார்னா அவர் ஒரு நாற்பது குரு ஒரு அறுபது sukran உக்கு சமம். சரிங்களா? அவரே தீய அமைப்புகள் அமர்ந்துட்டார்னா அவர் ஒரு இரநூறு சனிக்கு சமம். சரிங்களா? அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ராகுவை போல கெடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஆனா அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா குரு sukran லாம் அவருக்கு முன்னாடி ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? அதை நீங்க புரிஞ்சுக்கிடணும்.
ராகுவை போல் கொடுப்போரும் இல்லை, ராகுவை போல் கெடுப்போரும் இல்லை.
ஆமா, நிச்சயமா. அப்போ அந்த ராகு அவங்க அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல பன்னெண்டு lagnam இருக்குங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்பாங்க. நம்ம ஒவ்வொரு lagnam வரையும் பார்த்துருவோம். இந்த லக்னத்திற்கு இந்த வீட்டில் அமர்றார், இந்த கிரக தொடர்பை பெறுறார், இந்த சாரம் பெறுறார்னா அதை வச்சுதான் அந்த ராகு தசை எப்படி இருக்க போகுது. இப்போ பாருங்களேன், ராகு தசை ஒரு இயல்பு வயதுல வரும்போது நல்ல அமைப்புல இருந்துருச்சுன்னா, ஒரு ஒரு இப்போ ஒரு உதாரணத்துக்கு பதினெட்டு வருஷ தசை அவருடைய இருபது வயசுல இருந்து முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் நடக்குதுன்னு வச்சுங்களேன். நல்ல அமைப்புல இருந்து நடந்துருச்சுன்னா ஒரு முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் சம்பாதிச்சாலே போதும், அவர் செட்டில் ஆகிடுவார். அதுக்கு பிறகு அவர் பெருசா சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது. இருக்கிறத வச்சு அவருடைய எழுபது வயசு வரைக்கும் ஓட்டலாம். அப்போ எப்படி பாருங்க, அந்த அளவுக்கு வருமான ஓட்டத்தை தரும். இப்போ அதே ராகு சரியில்லாத அமைப்புல உட்கார்ந்துட்டார் அப்படின்னு வச்சுங்களேன், அதுல விழுந்த விழு எழுபது வயசானாலும் எழுந்துக்கிட முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளிரும். அப்போ ராகுங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கெட்ட அசுரன், ஒரு அற்புதமான தேவன் அப்படின்னு நீங்க வச்சுக்கிடலாம். நீங்க என் உங்க ஜாதகத்தை பொறுத்து அவர் அற்புதமான தேவனா இல்லை கொடூரமான அசுரனாங்கிறது அது உங்க ஜாதகத்தை பொறுத்தது. சரிங்களா?
சார், இப்ப வந்து மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஒன்னாம் பாவத்துல ராகு இருந்தார் அப்படின்னா என்ன மாதிரியான நன்மைகளை செய்வார்?
மேஷ லக்னத்திற்கு ஒண்ணுல இருக்காருன்னா மேஷத்திலேயே அவர் அமர்றாருன்னு அர்த்தம். மேஷ ராசியிலேயே அமர்றாருன்னு அர்த்தம் ஒன்னாம் இடத்துல. இப்ப பாருங்க, மேஷ லக்னத்து அதிபதி செவ்வாய்க்கும் ராகுவுக்கும் பெருசா தீமையும் கிடையாது, நட்பும் கிடையாது. ஒரு நார்மலான அண்டர்ஸ்டாண்டிங்கான கிரகங்கள். ஆனா மேஷத்துல ராகு அமர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு சிறப்பான நிலைப்பாடு. இப்போ இந்த ஒன்னாம் இடம் ரெண்டாம் இடம்னு போகிறதுக்கு முன்னாடி ஒரு முன்னாடி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்றேன். இந்த தேவனா அசுரனா அப்படிங்கிறத எப்படி நம்ம பிரிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராகு எந்த நிலையானாலும் சனி, செவ்வாய், சூரியன் இந்த மூன்று கிரகங்களின் தொடர்பை பெறுவது வந்து அவருக்கு தீய தன்மையை தான் தரும், அசுரத்தன்மையை தான் தரும். அதாவது என்னன்னா கெடுபலன்களை அதிகமாக தரும். நம்ம நல்ல இடத்துல அமர்றாருன்னா கூட கெடுதல்களை தந்து தான் நன்மையை தருவார். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அப்போது ஜாதகத்துல நான் சொல்ற ஒவ்வொரு இடத்துக்கும் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காருன்னு பாருங்க. தனிச்ச ராகுவா இருக்காருன்னா இயல்புல பாதி நன்மை பாதி தீமை அப்படின்னு எடுத்துக்கிடணும். சனியின் தொடர்பையோ அல்லது கே இவங்க சூரியனின் தொடர்பையோ செவ்வாயின் தொடர்பையோ பெறாருன்னா தீமையின் அளவு தான் அதிகம். சரிங்களா? இல்லைங்க, அந்த ராகு குருவின் தொடர்பையோ இல்லை sukran இன் தொடர்பையோ வளர்பிறை சந்திரனின் தொடர்பையோ பெறாருன்னா நன்மையை அதிகபட்ச லெவல்ல தருவார். சரிங்களா? இப்போ இந்த புரிதலை மனசுல வச்சுக்கிட்டு நம்ம ஒவ்வொரு பாவகத்தோடும் இந்த கான்செப்டை, இப்போ ஒன்றில் ராகு இருக்காருன்னு நான் சொல்லிட்டேன். ஒருவேளை உங்க ஜாதகத்துல வந்து ஒன்றில் ராகு வந்து குருவோடு சேர்ந்துருக்கலாம், இந்த காம்பினேஷன் இவர் சொல்லியே அப்படின்னு எடுத்துக்க கூடாது. குரு ராகு நல்ல நல்ல தேவனா அவர் வேலை செய்வார் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டு இந்த பலனை கேட்டுக்கிடணும். சரிங்களா? இப்போ ராகு ஒண்ணுல இருக்காருன்னு வச்சுக்கிடுங்க.
ஒன்றாம் இடத்தில் அமர்ந்த ராகு லக்னத்தில் அமருகிறார்னு அர்த்தம். இவங்களுக்கு அவர் எந்த கிரகத்தோடு சேர்ந்திருந்தாலும், இப்போ பாவர்கள்னு சொன்னோம் இல்லையா, அந்த கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் சுயநல எண்ணம் பீக். நம்ம எதை பண்ணியாச்சும் நம்ம நல்லா இருக்கும், அடுத்தவனை காலவாரினா கூட தப்பு கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் இவங்க தான். இது அதே செவ்வாய் ராகு சேர்க்கையில் அங்கே லக்னத்திலே இருக்காருன்னு வச்சுக்கிடுவோம். இவரை பார்த்தாலே யாருமே கிட்ட போக பயப்படுவாங்க. நீங்கள் பாருங்க, மேஷ லக்னமாகி லக்னத்திலேயே செவ்வாய் ராகு அமர்றது ஒரு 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 சரியான கிரக அமைப்பு கிடையாது. உறவுகள் ஆல்மோஸ்ட் வெறுமையாயிரும். என்னன்னா எதுக்கு எடுத்தாலும் குத்தம் கண்டுபிடிப்பார், எதுக்கு எடுத்தாலும் பர்ஃபெக்ஷன் பார்ப்பார். நாலு மணிக்கு தான் நான் வர சொன்னேன், நீ ஏன் நாலு ரெண்டுக்கு வந்த, லீவ் எடுத்துக்க போ அப்படின்றவர். ஒரு கடுமையான சர்வாதிகாரத்தன்மையை அதை ஏற்படுத்தும். சரிங்களா? இப்போ அதே இடத்துல ராகு தனிச்சிருக்காருன்னா நார்மலாக இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ராகு அங்கே குரு sukran ஓட சேர்ந்துருக்காங்கன்னா லக்னத்தில் ராகு அமர்வார். அவர் எதுலேயுமே உங்களுக்கு வேகமான எண்ணங்களை கொடுப்பார், வேகமான செயல்பாட்டை கொடுப்பார், பெரிய பெரிய சிந்தனைகளை கொடுப்பார். சிந்தனைலாம் இப்போ ஒரு நிறுவனம் அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது நம்ம ஒரு சில அட்வைசர்லாம் வச்சுருப்போம். அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் ராகு அமர்ந்து சுக்கிர தொடர்புலையோ குரு தொடர்புலையோ இல்லை புதன் தொடர்புலையோ இருந்தாங்கன்னா நல்ல சிந்தனையாளர்கள் அவங்க. சரிங்களா? ஒரு ஆகச்சிறந்த சிந்தனையாளர்கள், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ பாவர்களோடு சேர்ந்த ராகு லக்னத்தில் இருக்கும்போது குணத்தை கெடுப்பார். சுபர்களோடு சேர்ந்த ராகு லக்னத்தில் அமருகின்ற பொழுது நல்ல சிந்தனையும் பெரிய பெரிய குணத்தையும், இன்னும் சொல்லப்போனால் அந்த குணத்தை பிறர் போற்றத்தக்க வகையில் அது அமையும். அந்த மாதிரியான ஒரு உயரத்துக்கு அவங்களை கொண்டு போயிடும். இதான் லக்ன ராகுவோட சிறப்பு.
சார், இப்ப மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இரண்டாம் பாவகத்துல வந்து ராகு இருந்தார் அப்படின்னா என்ன மாதிரியான நன்மைகளையும் தீமைகளையும் செய்வார்?
இப்போ இதை நம்ம ரெண்டா எடுத்துக்கிடலாம். இந்த ராகு வந்து ரெண்டாம் வீட்டில் அமர்றதுங்கிறது பொருளாதார ரீதியாக சிறப்பை தரும். சரிங்களா? ஏன்னா ராகு வந்து எந்த ஒரு பாவகத்தில் அமர்ந்தாலும் அது சார்ந்த பொருள் காரகத்துவத்தை அளித்து உயிர் காரகத்துவத்தை கெடுப்பார். அதான் விஷயம். இப்போ ரெண்டுல ராகு அமர்ந்து அவருக்கு ராகு தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த ராகு சுப ராகுவா இருக்கார், ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த குரு சுக்கிர தொடர்புல இருக்காருன்னு வச்சுக்கங்களேன். இப்போ மேஷ lagnam, ரெண்டாம் வீடு ரிஷப வீடு. அங்கே அவர் கிருத்திகை நட்சத்திரத்தில் அமர்ந்தாலும் சரி, ரோகிணி நட்சத்திரத்தில் அமர்ந்தாலும் சரி, இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் அமர்றது முதன்மையான சிறப்பு. ஏன்னா நாலு அஞ்சு குடையவனோட சாரத்தை பெற்றுடுவார். இப்போ சுப அமைப்புகள் இருக்கார், தசை உள்ள வருது. ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்காருன்னா சொத்து சேர்க்கை, பொருளாதார வளர்ச்சி அப்படி போயிடும். சூரியனோட கிருத்திகை நட்சத்திர சாரத்தில் இருக்காருன்னா பேரு, புகழ், அந்தஸ்து, நிர்வாகம், அதிகாரம் அப்படின்னு ஆளுமை அமைப்புகளில் ஒரு நல்ல உயரத்துக்கு போயிடுவார். ஆனால் ரெண்டுத்துல எப்படி போனாலும் பொருளாதார வளர்ச்சி சூப்பர் அப்படிங்கிறத நம்ம இங்கே எடுத்துக்கிட வேண்டிய ஒரு அமைப்பு. அதே ராகு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனியோடவோ செவ்வாயோடவோ பாவத்துவமாக இருக்கார். எந்த நட்சத்திரத்தில் வேணாலும் இருக்கட்டும். இப்போ உதாரணத்துக்கு ரோகிணி நட்சத்திரத்திலேயே அமர்ந்து சனிக்கு நெருக்கமாயிட்டார், இல்லை செவ்வாய்க்கு நெருக்கமாயிட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்க. கடன் அடைக்கிறதுக்காக இருக்கிற சொத்தை விற்பார். லாஜிக்காக தான், ஒரே ராகு தான். சுப பாவ அமைப்பை பொறுத்து தீமைகள் நன்மைகள்ங்கிறது மாறும். சரிங்களா? இப்போ அதே ரெண்டுல செவ்வாய் ராகு சேர்ந்து எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்தாலும், இல்லை ராகுவே தனிச்சு எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்தாலும் தசை வருகிறது என்றால் குடும்ப வாழ்க்கையில் தொந்தரவு பண்ணுவாங்க.
ஸோ மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் நடக்கும். அல்லது மன வாழ்க்கை சூப்பராக போய்கிட்டு இருக்குங்க, குடும்பத்தில் அடிக்கடி மருத்துவ செலவு, இவர் சம்பாதிக்கிறதுல பாதி அம்மாவுக்கு இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து கொண்டு வந்தேன், திடீர்னு பார்த்தா பிள்ளைக்கு வயிற்றால போய்கிட்டு இருக்கு, நாலு நாள் அட்மிட் பண்ணிட்டோம் அப்படின்னு மருத்துவ செலவுகளுக்காகவே குடும்பத்தில் போயிடும். இல்லைன்னா குடும்ப உறவுகள் திருப்தி அளிக்கிற வண்ணம் இருக்காது. ஆனால் பொருளாதார வாழ்க்கை நல்லா இருக்கும். சரிங்களா?
இப்ப மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மூன்றாம் பாவகத்துல ராகு இருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் சார்?
மூணுல ராகு இருக்கிறது பெரும்பான்மையான அமைப்புகளில் நன்மை தான், பெருசாக அதில் நெகட்டிவ்னு கிடையாது. இப்போ மூணில் அமர்ற ராகு அங்கே மிருக சீரிடத்தை தவிர, இப்போது மூணாம் இடம்னா இவங்களுக்கு மிதுன ராசி வந்துருங்க. மிருக சீரிடம் மூன்று நான்கு அந்த ரெண்டு பாதத்தில் அமர்றது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. மூணு எட்டு காம்பினேஷனுக்கு போயிடும், அது தப்பு. அதை தவிர்த்து திருவாதிரையில் அமர்ந்தாலும் சரி அல்லது புனர்பூசத்தில் அமர்ந்தாலும் சரி, அடிப்படையில் அந்த தசை நன்மையை செஞ்சே தீரும், அதில் மாற்றமே கிடையாது. அவர் சுப ராகுவாக இருக்கிறார் அப்படின்னா சொந்த ஊரை விட்டு வெளியில போயிட்டு படைக்க வைக்கிறது, நல்ல பெரிய பெரிய மனிதர்களுடைய கான்டாக்ட் கிடைக்கிறது, கமிஷன் பேசிஸில் தொழில் பண்ணுறது. இது வரைக்கும் பெருசாக வளர்ச்சி அடையாமல் இருந்திருப்பாங்க, திடீர்னு எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இல்லை நிறைய நட்பு வட்டாரங்கள் கிடைப்பாங்க, இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு சொல்லுவாங்க, எதையாச்சும் ஒன்று கூட்டாக பண்ணி ஒரு பெரிய உயரத்துக்கு வந்துருவாங்க. ஆக சுபராகுவா மூணாம் இடத்துல இருக்கிறது பொருளாதாரத்துக்கும் பேர் புகழுக்கும் ரொம்ப சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்குலாம் எளிமையாக வந்து நிறைய உதவிகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதே அவங்க அசுப ராகுவா இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் நன்மை உண்டு, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் மிருக சீரிட நட்சத்திரத்தில் அமர்றார், செவ்வாயோட சேர்ந்துட்டார், இல்லை இவங்க சனியோட சேர்ந்துட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் பொருளாதார ரீதியாக தொந்தரவு ஒரு பக்கம் இருந்தாலும் பேரை கெடுப்பார். ஸோ குறிப்பாக மிருக சீரிடத்தில் அவர் இருக்கிறது, மிருக சீரிடத்தில் ராகு அமர்ந்து பாவ கிரகங்களின் தொடர்பை பெற்று தசை நடத்தினா தொழில் பண்ணுறவங்க முதலீடு பண்ணக்கூடாது. ஏன்னா முதலீட்டு ஸ்தானத்துக்கு விரயத்தில் அமர்ந்து அவர் எட்டாம் இட தொடர்பை பெறுறார். இவங்க தான் பார்த்தீங்கன்னா தொழிலில் போயிட்டு பணத்தை தொலைச்சிட்டு சூசைட் பண்ணுற எண்ணத்துக்கு போகிறது, இல்லைன்னா நல்லா போய்கிட்டு இருந்தவங்க திடீர்னு கடன் அடைக்கணும்னா சொத்தை வித்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு போகிறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் தான். ஸோ அசுப ராகுவா இருந்தாலும் பயப்பட வேண்டாம். இப்போ செவ்வாயோட சேர்ந்துட்டார், சனியோட சேர்ந்துட்டார், ஆனாலும் திருவாதிரை நட்சத்திரத்திலே இருக்கார், புனர்பூசத்திலே இருக்கார்னா பெருசாக பிரச்சனை இல்லை. உறவு ரீதியாக சகோதர உறவுகளுக்கு இடையில பிரச்சனை தரும், அவ்வளவுதான். ஆனால் மிருக சீரிடத்தில் அமர்ந்தார் அப்படின்னாலே அந்த ராகு கடுமையான தீமையை தருவார், பார்த்துருக்கணும். சரி,
சார், இப்ப மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு நான்காம் பாவத்துல ராகு இருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் சார்?
மேஷத்துக்கு நாலாம் இடம்ங்கிறது கடக வீடுங்க. கடகத்தில் அவர் புனர்பூசம் நாலில் அமர்ந்தாலும் நட்சத்திர வாரியாக அவர் பெறுகிற சாரம் சிறப்பு. பூசத்தில் அமர்ந்தாலும் பத்து பதினொன்று குடைவனுடைய சாரம் பெறுவார், சனியின் சாரம் அதுவும் சிறப்பு. ஆனால் மூணு ஆறு குடைய இவங்க புதனுடைய ஆயில்ய நட்சத்திரத்தில் அவர் அமர்றது, அவர் எப்படி அமர்ந்தாலும் சிறப்பு கிடையாது. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அந்த ராகு பெரிய நன்மையை தர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ அதே ராகு அங்கே சுப அமைப்புகளில் சுபகிரக தொடர்பை பெற்று அமர்ந்துட்டார் அப்படின்னு சொன்னால் நாலாம் இடம் சொத்து, சுகம், வண்டி, வாகனம், ஆஸ்தின்னு எல்லாவற்றையும் குறிக்கும். நாலில் சுபராக அமர்ந்து அவர் புனர்பூசத்திலேயோ குறிப்பாக பூச நட்சத்திரம் பெறுறது மிக மிக சிறப்பு. பூசத்தில் அமர்ந்து ஒருவேளை அங்கே உச்ச குருவோடு இணைஞ்சு, இல்லை எங்கேயாவது இருந்து குருவின் பார்வையை பெற்று, இல்லை sukran ஓட இணைஞ்சிட்டார்னா அது ஒரு சுகபோக ராகு தசை, சரிங்களா?
இவனுக்கெல்லாம் வாழ்வு வந்தது அப்படின்னு நம்ம ஒரு சிலருக்கு சொல்லுவோம் இல்லையா? அப்படியே ஒரு சாதாரண நிலையில இருந்தாலும் ஒரு பெரிய உயரங்களுக்கு கொண்டு போயிருங்க. இப்போ அப்படியே அவர் வந்து ஆயில்யத்தில் அமர்றார். அங்கே அமர்ந்து ஒரு சனியின் பார்வையை பெறுகிறார், இல்லை செவ்வாயின் இணைவை பெறுகிறார் அப்படின்னா கடுமையான கடன் தொந்தரவு. எங்க வயசு பத்து தாங்க ஆகுது, அவர் எங்க கடன் வாங்க போறார்? அப்போ படிப்பை கெடுத்து ஆரோக்கியத்தை கெடுப்பார். அப்போ ஆரோக்கியமும் படிப்பும் அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி பிள்ளைகளாக இருக்காங்க, ஆரோக்கியமும் படிப்பும் கெடும். பெரியவங்களா இருப்பாங்க, பொருளாதாரமும் ஆரோக்கியமும் கெடும். ஆரம்பத்தில் ஆரோக்கியம் அடிவாங்குங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அப்போ ஆயில்யத்துல போயிட்டு ராகு அமர்றது அடிப்படையில தப்பு. அவர் பாவர்களின் தொடர்பை பெற்று அமர்ந்தா சோலி முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேட்டகரி. குறிப்பா சனியோடு சேருகிற போது நாளில் அமர்ந்து ஆறு குடையவனோட சாரம் பெற்று பாதகாதிபதியின் இணைவை பெறார். இதுதான் மோசமான ஒரு நிலைப்பாடு. தொழிலில் தொந்தரவு பண்ணும். அந்த தொழில் தொந்தரவுனால மனநிலையில உளைச்சல் வந்து சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தொழில் லாஸ் ஆகி ஹார்ட் அட்டாக் வரும். அந்த அந்த கேட்டகரிலாம் இங்கே தான் வந்து மாட்டிக்கிடுவாங்க. அப்போ ஆயில்யத்தில் இருந்தாலே பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும். சிறு பிள்ளைகளாக இருக்காங்க, படிப்பை தொந்தரவு பண்ணும். இவங்க தான் இல்லாத சேட்டையெல்லாம் பண்ணிக்கிட்டு தேவையில்லாத பழக்க வழக்கங்களை உள்ளே இழுத்து விட்டுக்கிடுவாங்க. அப்போ அந்த ராகு திசை ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராகு திசை. ஆயில்யத்தில் இருந்து பாவகிரக தொடர்பை பெற்றா மட்டும். சரிங்களா?
இப்ப மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல ராகு இருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பாரு?
சிம்மத்தில் ராகு அமர்றது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாங்க அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு கிடையாது. அது எப்பாவகமாயினும், ஏன்னா அது வந்து கடுமையான பகை வீடு அவருக்கு. இப்போ ஒருவேளை அங்கே அமர்ந்துட்டார், வேற வழியில் நம்ம அவரை மாற்றிலாம் போட முடியாதுன்னு வச்சுங்களேன். அங்கே அமர்ந்த அவர் இயல்பாக மக நட்சத்திரம் பெறார் அப்படின்னா அவருக்கு ஆப்போசிட்ல கேது இருப்பார். பதினொன்றாம் வீட்டு தொடர்பை ராகு பெற்றுவார். பதினொன்னுல இருக்கிற கேதுவின் தொடர்பு அது ஓகே. அதனை அடுத்தது அங்கேயே sukran உடைய சாரம் இருக்கு, ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய. ஆனால் அவர் மாரகாதிபதி. சரிங்களா? அதன் அடிப்படையில் ஐந்தாம் இடத்தில் அமருகின்ற இந்த ராகு ரெண்டு விஷயத்தை கொடுப்பார். சுப ராகுவா ஒருவேளை அமைஞ்சிட்டார் அப்படிங்கிற பட்சத்துல பேரு, புகழ், அந்தஸ்து எல்லாவற்றையும் கொடுத்து பிள்ளைகளால் மன கஷ்டம் இல்லை குழந்தை பிறப்புல கொஞ்சம் பிரச்சனையை கொடுப்பார். எந்த சாரம் பெற்றாலும் சரி. சரிங்களா? பிள்ளைகளால் மன கஷ்டம் மேக்சிமம் இருக்கும். இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறவங்களுக்கு ஒன்று குழந்தைங்களோட இணங்கி இருக்க முடியாது, இல்லை பெரியவங்களாக வளர்ந்ததுக்கு பிறகு அவங்க பிள்ளைகளோட ஒன்றா இருக்க முடியாது. ஆசைப்பட்டு அப்படியே பெற்று வளர்த்து கஷ்டப்பட்டு ஒரு நல்ல உயர்நிலை கொண்டு போயிருப்பாங்க. மருமக வந்த உடனே பையனை பிரித்து கூப்பிட்டு போயிடுவாங்க. சரிங்களா? பிள்ளைய கூட காட்ட மாட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜாதகங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரியான அமைப்புகளுக்கு ஐந்தாம் இடத்துல ராகு இருப்பார். ஒருவேளை அவர் பாவத்துவம் ஆயிட்டார், அங்கேயே சனியோடு சேர்ந்துட்டார் அப்படிங்கிற பட்சத்துல குழந்தையே இல்லைங்கிறது அமைப்பு. சரிங்களா? உதாரணத்துக்கு ஐந்தாம் இடத்துல வந்து மக நட்சத்திரத்திலேயே அமர்றான்னு கூட வச்சுக்கோங்க. மகம் பூரம் எந்த நட்சத்திரம் வேணாலும் வச்சுக்கிடுங்க. ராகு அங்கே அமர்ந்து சனி தொடர்பு கொண்டுட்டார், இல்லை செவ்வாய் அங்கே அமர்ந்துட்டார், இயல்புல குழந்தை பாக்கியம் கிடைக்காது. ஒன்று மெடிக்கல் போகணும், இல்லை அஞ்சு வருஷம் குழந்தை இல்லை, பத்து வருஷம் குழந்தை இல்லை, இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு தள்ளி விட்டுருவோம் அப்படிங்க. சரிங்களா? ஆனால் பேரு, புகழ், அந்தஸ்து, பூர்வீக சொத்து இதெல்லாம் இயல்புல கிடைச்சிரும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். சரிங்களா?
இப்ப மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஆறாம் பாவகத்துல ராகு இருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்?
இப்போ இங்கே வந்து ஆறாம் இடத்துல ராகு அமர்றது சிறப்பு. ஆனால் அவர் பெறுகிற சாரம் ரொம்ப முக்கியம்.
உத்திர நட்சத்திரத்தில் அமர்ந்தாலும் கன்னியில ரொம்ப சிறப்பு, அஸ்த நட்சத்திரத்தில் அமர்ந்தாலும் ரொம்ப சிறப்பு. ஆனால் என் நிலையிலும் அவர் சித்திரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டாம் பாதத்தில் அமர்றார் அப்படின்னா அது கடுமையான தொந்தரவை தரும். ஏன்னா எட்டு குடையவனோட சாரம் பெற்று ஆறில் அமர்றார். அது வந்து ஒரு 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 மோசமான நிலைப்பாட்டை பொருளாதார ரீதியாக தரும். ஸோ சித்திரை நட்சத்திரத்தில் அமராமல் மற்ற எந்த நட்சத்திரம் அஸ்தமானாலும் சரி உத்திரமானாலும் சரி எங்கே அமர்ந்தாலும் ராகு நன்மையே அடிப்படையில். அவர் குரு sukran தொடர்பை பெற்றால் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். ஒருவேளை அவங்க முதலாளிகளாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க உண்மையாக இருப்பாங்க. இவர் எங்கே வெளியில போயிட்டு வந்தாலும் அவங்க வேலை செஞ்சு அந்த நிறுவனத்தை உயர்த்திடுவாங்க. நேர்மையான ஆட்களாக அமைவாங்க. இது ஒரு நல்ல அமைப்பு. வாழ்நாளில் எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் அதை அடைச்சிருவாங்க. அது ஒரு சிறப்பான அமைப்பு. குறிப்பாக உத்திர நட்சத்திரத்தில் ராகம் இருந்து குருவோ sukran ஓ தொடர்பு கொண்டு ராகு திசை வருதுன்னா எவ்வளவு கடன்ல இருந்தாலும் கடன் அடைச்சிட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து நின்றுவாங்க. சரிங்களா? இது ஒரு மிக யோக அமைப்பு. அப்படியே சித்திரைக்கு வாங்க. சித்திரை நட்சத்திரத்தில் நிற்கிறார், செவ்வாயின் தொடர்பையோ சனியின் தொடர்பையோ பெறாருன்னா இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுவார். சரிங்களா? பாருங்க, ஒரே ராகு அமர்றது ஒரு வீடு தான், பெறுகிற சாரம் இணைகிற கிரகத்தை பொறுத்து அப்படியே ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டா பலன்களை கொடுக்கிறார். சரிங்களா? இது அவருடைய இயல்பு. சரிங்களா?
சார், இப்ப மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஏழாம் பாவகத்துல ராகு இருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் சார்?
அது எந்த லக்னமானாலும் ஏழுல ராகு இருக்கிறதுங்கிறது சிறப்பு கிடையாது. ஏழுல ராகு இப்போ தனித்து இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், திருமணம் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுல ஒரு சின்ன சின்ன நெருடல் எப்போவுமே இருந்துகிட்டு இருக்கும். இப்போ ஏழாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா துலாம் வீடாக வந்துருச்சு. துலாம் வீடு அவருக்கு ஒரு நல்ல வீடு தான். இருந்தாலும் அங்கே அமர்ற சாரங்களை பாருங்க. சித்திரை மூன்று நான்காம் பாதம் அவருடைய சுவாதி நட்சத்திரம். அந்த ரெண்டு நட்சத்திரத்தில் அவர் அமர்றதும் அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்கதுன்னு சொல்ல முடியாது, குறிப்பாக மன வாழ்க்கைக்கு. சரிங்களா? அவர் அங்கிருந்து அப்படியே சனி செவ்வாய், இப்போ ஒரு உதாரணத்திற்கு அங்கேயே உச்ச சனி இணைஞ்சிட்டார், இல்லை லக்னாதிபதியே செவ்வாய் போயிட்டு அங்கே சேர்ந்துட்டார், இல்லை நீசமாகி சூரியன் அமர்ந்துட்டார் அப்படின்னு வச்சுங்களேன், உறவுகளை சுத்தமாக அதை டேமேஜ் பண்ணிடும். சரிங்களா? ஏழாம் இடத்தில் ராகு இருப்பது அப்படிங்கிறது உறவு உறவு நிலைகளுக்கு அந்த அளவு சிறப்பு கிடையாது. அவர் யாரோடு வேணாலும் சேர்ந்துருக்கட்டும், எந்த அமைப்புகள் வேணாலும் இருக்கட்டும். சரிங்களா? சுப கிரக தொடர்பை பெற்றாலும் உறவுகளில் ஒரு நெருடலை வச்சுக்கிட்டு தான் இருப்பார். சரிங்களா? ஆனால் ஏழுல ராகு அமர்ந்து ஒரு வேளை சுபகிரக தொடர்பை பெற்றுட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த நாடறிஞ்ச பிரபலங்கள், ஒரு பெரிய அரசியல்வாதி, ஒரு பெரிய ஆளுமை, இல்லை ஒரு பெரிய நடிகர், ஒரு பெரிய பேச்சாளர் அப்படின்னு இந்த பெரிய அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மக்கள் செல்வாக்கு மிக்க இவரை இங்கே சென்னையில் கேட்டாலும் தெரியும், இங்கிருந்து கோயம்புத்தூரில் போய் கேட்டாலும் தெரியும் அப்படிங்கிற மாதிரியான பாப்புலாரிட்டிஸ்லாம் லக்னத்துக்கு ஏழுல ராகு அமர்ந்து சுபகிரக தொடர்பை பெறணும். இப்போ இங்கே ராகு வந்து அவருடைய சுவாதி நட்சத்திரத்தில் அமர்ந்தாலும் சரி, விசாக நட்சத்திரத்தில் அமர்ந்தாலும் சரி, சுபகிரக தொடர்பை பெறும்போது நல்ல பாப்புலாரிட்டி, நல்ல உயரங்களுக்கு அவங்களை கொண்டு வந்துடும். கூட்டுத்தொழிலெல்லாம் நல்ல ஒரு மேன்மை அடைவாங்க. சொந்த மண்ணை விட்டு வெளியில போயிட்டு வெளியிடங்கள்ல இருந்து நல்லபடியாக சம்பாதிப்பாங்க. சரிங்களா? இவங்களுக்கு ஏழுல ராகு அமர்றது, அதுவும் குறிப்பாக பாவகிரக தொடர்பை பெற்றிருந்தா ஃபேமிலி லைஃப்பை பற்றி பெருசாக பற்றுதல் வச்சுக்க கூடாது.
மனைவி அப்படி இருக்கணும், மனைவி இப்படி தாங்கணும், இல்லை பெண்களாக இருக்காங்க என் கணவர்லாம் இப்படி பார்த்துக்கணும், சத்தியமாக நடக்காது. அதனால் அதை நினைக்காதீங்க. சரிங்களா?
சார், இப்ப வந்து மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு எட்டாம் பாவகத்துல ராகு இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கான பலன்கள் என்ன சார்?
மேஷத்துக்கு எட்டுல ராகு இருக்கிறதுங்கிறது எந்த நிலையிலும் ஒரு பெரிய சிறப்பு கிடையாது. அவர் தனித்து இருந்தாலும், சுபமாக இருந்தாலும், பாவமாக இருந்தாலும், எப்படி இருந்தாலும் அது கிடையாது. ஏன்னா எட்டாம் இடத்துல ராகு அமர்றதுங்கிறதே சிறப்பு இல்லை. அது ரெண்டு விஷயத்துல நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ இங்கே பாருங்க, அதில் பர்சன்டேஜ் வைஸ் போகணும்னா எந்த நட்சத்திர சாரத்தில் அமர்ந்தாலும் பெரிதாக சிறப்பு கிடையாது. ஆனால் அனுஷ நட்சத்திரத்தில் அமரும்போது பொருளாதார ரீதியாக ஓரளவு அது நன்மையை தரும். சரிங்களா? சொந்த ஊரில் இல்லாமல் வெளியூர் போயிட்டாங்க. இப்போது அனுஷ நட்சத்திரத்தில் ராகு அமர்றார் எட்டில், அவர் சுபகிரக தொடர்பை பெறுறார், குரு sukran யாரேனும் தொடர்பை பெறுறாருன்னா சொந்த மண்ணை விட்டு வெளியில் போயிட்டாங்கன்னா வேலை பார்க்குறது, ஓரளவுக்கு பொருளாதார ரீதியாக சேமிக்கிறது, அப்படி பிழைச்சிக்கிடுவாங்க. அதை பற்றி பயப்பட வேண்டாம். சொந்த ஊரில் தான் இருக்கிறாரு. இப்போ ராகு அங்கே தனிச்சிருந்தாலும் சரி, பாவகிரக தொடர்பை பெற்றுட்டார். குறிப்பாக அங்கே கேட்ட நட்சத்திர சாரத்தை பெற்றுட்டார்னா ராகு அந்த தசை ஒரு பேயாட்டம் ஆடுங்க. சரிங்களா? அந்த ராகு தசையின் தீமையை அவர் எதிர்கொள்றதுக்கு ரொம்ப திணறுவார். இப்போ நீங்கள் பாருங்களேன், சமூகத்தின் பார்வையில் நல்லவனாக அடையாளம் காட்டப்படுறது ஒரு பக்கம், தீயவனாக அடையாளம் காட்டப்பட்டு இந்த கேஸு, வழக்கு, பிரச்சனை, வம்பு தும்பு அப்படின்னு போகுதுன்னா இந்த மாதிரியான அமைப்பு. லக்னத்துக்கு எட்டில் ராகு, மேஷ லக்னத்துக்கு எட்டில் விருச்சகத்தில் ராகு அமர்ந்து கேட்டை நட்சத்திர சாரம் பெற்று அங்கே செவ்வாயோ சனியோ சூரியனோ ஏதேனும் ஒரு பாவரின் தொடர்பை இடையில பெற்றுட்டார்னா அந்த தசையில தான் அடிக்கடி ஏங்க என் புள்ள வாய் திறந்து கூட பேச மாட்டான், அவன் என்னங்க போயிட்டு வழக்கு சந்திக்க போறான், கல்யாணம் பண்ணுவார், பொண்டாட்டியோட பிரச்சனை வந்து டிவோர்ஸ் கேஸுக்காக நாலு வருஷம் அலைஞ்சிக்கிட்டு இருப்பார். சரிங்களா? அது தொந்தரவு பண்ணிடும். ஆக மொத்தத்தில் கடுமையான மன அழுத்தம், கடுமையான நோய் தொந்தரவு. இவங்கெல்லாம் தொழில் பண்ணுறாங்கன்னா தயவு செஞ்சு அந்த பீரியட்ல அந்த தசையில தொழிலை அண்ணன் வடிவேல் சொல்லுவார் இல்லையா, அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இருக்கணும் ஐயா, புதுசாக எந்த மாவும் அரைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிடணும். புதுசாக அரைக்க ஆரம்பிச்சாங்கன்னா கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அதை பார்த்துக்கிடணும்.
இப்ப மேஷ லக்னத்துல ஒன்பதாம் பாவகத்துல ராகு இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்?
தனுசு வீட்டில் ராகு அமர்றது, எந்த ஒரு பாவகிரகமும் தனுசு வீட்டில் அமர்றது நல்ல அமைப்புங்க. ஒன்பது லக்னத்துக்கு மேஷத்துக்கு ஒன்பதாம் இடம், அங்கே அவர் எந்த சாரம் பெற்றாலுமே பெரிய தொந்தரவு ஒன்றும் கிடையாது, ஒரு நல்ல அமைப்பு தான். ஒன்பதாம் இடம் ராகுவுக்கு பெரிய இடம் கிடையாது. ஆனாலும் அவர் அந்த வீட்டில் அமர்ந்தால் பெரிய கெடுதல் எதுவும் செய்ய மாட்டார். இதில் இருக்கிற ஒரே ஒரு பேக்கப் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த நட்சத்திர சாரத்தில் அமர்ந்தாலும் தகப்பனாரை தொந்தரவு பண்ணுவார். அவங்களுக்கு என்னன்னாங்க, இங்கிருந்து வளர்ந்துருப்பாங்க, பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும் இங்கே தான் இருந்திருப்பார். நம்ம ஊரில் ஊத்துற மாரியம்மன் கோயில் கூட வாங்கி குடிச்சிருப்பார். அங்கே அவரே உடம்பு முடியலங்கிற போது மந்திரிச்சிருப்பார். திடீர்னு என்னன்னா இந்த ராகு திசை உள்ளே வந்த உடனே வெளியூர் போயிருப்பார், படிச்சிருப்பார். அப்படியே ஒரு யூஎஸ் போயிட்டு ஒரு நாலு வருஷம் கழிச்சு வருவார். இங்கே வந்த உடனே ஓ இதான் மாரியம்மனா அப்படின்னு கேட்பார். சரிங்களா? அந்த ஒரு பில்டப் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் பிற கலாச்சாரங்கள் மீது எப்போ ஒன்பதாம் இடத்துல ராகு அமர்றாரோ தான் பிறந்த மதம், தன்னுடைய குல வழக்கம், தன்னுடைய சம்பிரதாயங்கள் மீது வெறுப்பு ஏற்பட்டு பிற விஷயங்கள் மீது அட்ராக்ட் ஆவாங்க. சரிங்களா? அதாவது அந்த கலாச்சாரம் இப்போ ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்குன்னு வச்சுங்களேன், சில பேர் பார்த்துருப்பீங்க, ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதம் மாறுவாங்க.
ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதம் சார்ந்தவங்களை திருமணம் பண்ணுவாங்க. கலாச்சாரமே சம்மந்தம் இல்லாமல் இருப்பாங்க. எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய இயல்பு வாழ்க்கையின் போக்கை மாத்திர கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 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 புரட்சியாளர்கள் மாதிரி பேசுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் தேவையில்லை. அதெல்லாம் ஒன்பதாம் இடத்து ராகு. ரெண்டாவது ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கும்போது அது தகப்பனாரை கொஞ்சம் தொந்தரவு பண்ணும், இல்லை தகப்பனாருடனான உறவை தொந்தரவு பண்ணும். சரிங்களா? ஆனால் ஒன்பதாம் இடத்துல ராகு அமர்ந்து புதன், சந்திரன், குரு, sukran சுபகிரக தொடர்பை பெற்றுட்டா ஆகச்சிறந்த அறிவாளிகள், ஆகச்சிறந்த சிந்தனையாளர்கள். சரிங்களா? இவங்களுக்கெல்லாம் பூர்வீகத்தை விட்டுட்டு வெளியில போயிட்டாங்கன்னா மிகப்பெரிய உயரங்களுக்கு வந்துருவாங்க. சரிங்களா?
இப்ப மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பத்தாம் பாவகத்துல ராகு இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்?
பத்தாம் இடம்ங்கிறது மகர வீடு. மகர வீட்டில் வருகிற எல்லா சாரமுமே இந்த லக்னத்துக்கு ஒரு யோக சாரம் தான். இப்போ உதாரணத்துக்கு அவர் அங்கே உத்திராட நட்சத்திரத்தில் அமர்ந்தாலும் சரி, திருவோண நட்சத்திரத்தில் அமர்ந்தாலும் சரி, அவிட்ட நட்சத்திரத்தில் அமர்ந்தாலும் சரி, யோக அமைப்பு தான். பத்துல ராகு அமர்றது இந்த லக்னத்துக்கு ஒரு நல்ல அமைப்பு. ஒருவேளை அங்கே ராகு அமர்ந்து குரு சுக்கிர தொடர்பை பெற்றுட்டாங்கன்னா, இந்த நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க ஒரு நாற்பது வயசு வரைக்கும். திடீர்னு தொழில் நாற்பது வயசுல குதிச்சா அதுலேருந்து பெரிய ஆள் ஆயிடுவாங்க. அதெல்லாம் இவங்களுக்கு தான் நடக்கும். சரிங்களா? அந்த ராகு தசை உள்ளே வந்த உடனே அவங்களுக்கு என்னென்னா, ஒரு மீல்ஸை சாப்பிட்றதுல அவங்களுக்கு பிடிமானம் இருக்காது. ஒரு நம்ம மினி மீல்ஸில் பார்த்துருப்பீங்களே, எல்லாத்தையும் வெரைட்டியாக வச்சுருப்போம். அந்த மாதிரி இங்கே ஒரு தொழில் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சைடில் அங்கே ஒரு பிஸ்னஸ் ஓடுது, இப்போ புதுசாக இங்கே ஒரு பிஸ்னஸ் லான்ச் பண்ண போகிறேன், ஒன்று ஒன்று ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு எல்லாவற்றிலும் பலதரப்பட்ட தொழில்களை செய்வாங்க. பலதரப்பட்ட நாலேஜ் வந்துடும். சரிங்களா? ஒரே ஆள் ஒன் மேன் ஆர்மி மாதிரி எல்லாவற்றையும் சுற்றி சுற்றி வேலை பார்ப்பார். அது பத்தாம் இடத்துல ராகு, அதுவும் மகர வீடு வந்து ராகுவுக்கு மிகவும் பிடிச்ச வீடு. சனி மட்டும் அங்கே சேராமல், செவ்வாய் சேராமல், சனி செவ்வாயின் தொடர்பு இல்லாமல் அந்த ராகு எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்தாலும் நன்மை. sukran தொடர்பையோ குருவின் தொடர்பையோ பெற்றுட்டா தொழில், பொருளாதாரம், அந்தஸ்து, நல்ல பதவி வகிக்கிறது, திடீர்னு கௌரவ அந்தஸ்து கிடைக்கிறது, அரசியல் என்ன கூட பெரிய ஆட்கள் ஆயிடுவாங்க. சரிங்களா? ஒருவேளை கலைத்துறை இவர்களுடைய துறையா இருக்குது அப்படின்னா மிகப்பெரிய உயரங்களுக்கு கொண்டு வந்துருவாங்க. சும்மா படுத்துக்கிட்டு இருப்பார், மீடியாவில் கொண்டு வந்து பாப்புலாரிட்டி ஆகி விட்டுரும். சரிங்களா? இந்த கொரோனா டைம்ல பல பேர் பாப்புலர் ஆன மாதிரி இவங்க பயங்கரமான இடத்துக்கு வந்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள இது கொண்டு வந்துடும்.
இப்ப மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பதினொன்னாம் பாவகத்துல ராகு இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்?
சூப்பரான ஒரு அமைப்புங்க. கும்பராகு வந்து ஒரு சிறப்பான ராகு கிடையாது. ஆனால் பதினொன்னுல யார் அமர்ந்தாலும் நன்மை தான். சரிங்களா? அளவு முன்ன பின்ன இருக்கலாம். ஆஹ் பதினொன்னுல அவர் எந்த நட்சத்திரம் வேணாலும் பெறட்டும். அவர் அங்கே அவிட்டம் பெறலாம், அல்லது அவருடைய சுயசாரமான சதயம் பெறலாம், அல்லது பூரட்டாதி பெறலாம். இதில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் அமர்றது ஒரு மிகப்பெரிய உயர்நிலை. பதினொன்னில் அமர்ந்து ஒன்பது குடைவனோட சாரம். அப்படியே சுப கிரகங்களின் தொடர்பை பெற்றுட்டான் பொருளாதார ரீதியாக அந்த தசை ஒரு உயரத்துக்கு கொண்டு போயிடும். அதாவது செவ்வாய் தசை வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே கஷ்டப்பட்டு வேர்வை தண்ணி சிந்த உழைச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ராகு தசை வந்தோடனே எளிமையாக சம்பாதிக்கக்கூடிய வழிகள் அவங்களுக்கு கிடைச்சிரும். திடீர்னு ஷேர் மார்க்கெட்டும்பான், திடீர்னு பிட்காயின்பான், எ எதையோ ஒன்று போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சொகுசாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளுக்குள்ள ராகு அவங்களை கொண்டு போயிடுவார். நல்ல வருமானத்தையும் கொடுப்பார், ஒரு நல்ல உயரத்துக்கும் போயிடுவாங்க. ஸோ அந்த பதினொன்றில் ராகு இருக்கிறதுங்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். ஆனால் அங்கே போயிட்டு இப்போ ஒரு சனி தொடர்பையோ இல்லை செவ்வாய் தொடர்பையோ பெறாருன்னு வச்சுங்களேன், அப்போவும் அவங்களுக்கு நல்லது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும், அது அவங்களுக்கு தீமை கிடையாது. ஆனால் நல்லா சம்பாதிச்சிட்டே இருப்பார், அவர் மேலே மதிப்பு மரியாதை யாருக்குமே இருக்காது. என்ன சம்பாதிச்சான், சாராயம் விற்று தானே சம்பாதிச்சான் அப்படி நம்ம பண்ணுறதை வந்து வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, சாராயம் விற்கிறது, இந்த இந்த மாதிரி கொஞ்சம் எதிர்மறையான வழிகள்ல இருந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை அவங்க பண்ணுவாங்க. பதினொன்றாம் இடத்துல ராகு குறிப்பாக சதயத்தில் அமர்றார், இல்லை அவிட்டத்தில் அமர்றார், அங்கே சனி செவ்வாயோட சேர்றார் அப்படிங்கிற பட்சத்தில். ஆனால் இந்த பதினொன்றில் இங்கே ராகு அமர்றதுங்கிறது என்ன ஒரு நிலைப்பாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் அந்த அவிட்ட நட்சத்திரத்தை பெறும்போது ஆரோக்கியத்தை அதை தொந்தரவு பண்ணும். ஏன்னா எட்டாம் இடம் பாதகாதிபதி. பொதுவாகவே பதினொன்னுல இருந்து ராகு, ஏன்னா அது பாதக அமைப்புங்க. சரளங்களுக்கு பதினொன்றாம் இடம் பாதக வீடுங்க. அந்த அமைப்புகளில் ராகு தசை பொருளாதார ரீதியாக ஒரு உயரங்களை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும்போது திடீர் திடீர்னு பெரிய பெரிய மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தி விட்டுரும். ஸோ அப்போ ஆரோக்கியத்தில் கான்சியஸாக இருக்கணும். குறிப்பாக அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கும்போது ரொம்ப கான்சியஸாக இருக்கணும். சரிங்களா?
இப்ப மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவகத்துல ராகு இருக்கார் அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார்?
இங்கே அமைகிற சாரங்களும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல சாரம் தான். குறிப்பாக அவர் பூரட்டாதியில் அமர்ந்தாலும் சரி, நாலாம் பாதத்தில் உத்திரட்டாதியில் அமைந்தாலும் சரி, தொழில் பொருளாதாரம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ரொம்ப சிறப்பு. பன்னெண்டுல ராகு அமர்றதுங்கிறது ரெண்டு விஷயம்ங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப செலவாளிகளாக இருப்பாங்க. இந்த கர்ணனுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிற மாதிரியே இருப்பாங்க. என்ன ஒன்று, அவர் பிறருக்காக செலவு செஞ்சார், இவர் இவங்களுக்காகவே செலவு செஞ்சுக்கிடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் இவங்க போயிட்டு இருப்பாங்க. செலவுகளை கட்டுப்படுத்தணும். இவங்க என்னதான் பூர்வீகத்தில் இருந்தாலும் ராகு தசை இவங்களை கிளப்பி வெளியிடங்களுக்கு கொண்டு போயிருங்க. வெளியிடங்களில் ஜீவனம் பண்ணுறாங்க, வெளியிடங்கள்ல இருக்காங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மேன்மை. ஆனால் அந்த வீட்டில் வந்து ரேவதின்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. அது பன்னிரெண்டில் அமர்ந்த ஆறாம் இடத்து தொடர்பை பெறுறதுங்க. தொழில் பண்ணாமல் வேலை பார்த்துக்கிட்டு சொந்த ஊரை விட்டு வெளியில் போயிட்டாங்கன்னா அதுவும் பிரச்சனை கிடையாது. நான் தொழில் தான் பண்ணுவேன், எங்கள் ஊரை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நீ கடைசி வரைக்கும் கடன்லேயே கடை அப்படிங்கிற மாதிரி அந்த ராகு தசை கொண்டு போயிடும். அந்த பனிரெண்டில் ராகு அமர்ந்து சனி செவ்வாயின்னு யார் தொடர்பை வேணாலும் பெறட்டும். அவங்க சொந்த ஊரை விட்டு வெளியில் போயிட்டாங்க, தொழில் பண்ணாமல் வேலை பார்க்குறாங்கன்னா பயப்படவே வேண்டாம். ஆனால் சொந்த ஊரில் தான் இருப்பேன், தொழில் தான் பண்ணுவேன்னா நான் தலைகீழாகத்தான் குதிப்பேங்கிற மாதிரி நம்ம ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. சரிங்களா? அதை விட்டு பார்க்கணும். பன்னிரெண்டாம் இடத்து ராகு வெளியிடங்களில் போயிடுறதும், குறிப்பாக அந்த ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கும்போது தொழிலில் கால் வைக்காமல் இருக்கிறதும் சிறப்புங்க.
உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல ஜோதிட தகவல்களை பகிர்ந்து கொண்ட jothidar yogi jayaprakash சாரிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses apply now.
Doctor Srivarma's அனைத்து நோய்களுக்குமான குணம்.